When and while இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃபரன்ஸ் பார்க்கலாமா? அதாவது ஆசிரியர் வகுப்பறைக்குள் நுழைந்த போது மாணவர்கள் பாட்டு பாடிக்கொண்டு இருந்தனர். ஸோ இந்த இடத்துல ஆசிரியர் உள்ள நுழையிறதுங்கிறது ஒரு செகண்ட்ல நடந்துரும், சிங்கிள் ஆக்ஷன். இந்த இடத்துல when நம்ம யூஸ் பண்ணணும். So when the teacher entered the classroom, the students were singing a song. Okay, இப்போ இதே நான் உல்டா பண்ணி மாணவர்கள் பாட்டு பாடிக்கொண்டிருந்த வேளையில் ஆசிரியர் வகுப்பறைக்குள் நுழைந்தார். ஸோ இந்த இடத்துல மாணவர்கள் பாட்டு பாடுறதுங்கிறது ஒரு செகண்ட்ல நடக்காது, மினிமம் 3 நிமிஷமாச்சு ஆகும். ஸோ பாட்டு பாடிக்கொண்டிருந்த வேளையில் அப்படின்னு சொல்றதுக்கு while வந்து நம்ம கன்ஜங்ஷனா யூஸ் பண்ணணும். So while the students were singing a song, the teacher entered the classroom. இப்போ உங்க கொஸ்டின், நாங்கள் டிவி பார்த்து கொண்டிருந்த வேளையில் கரண்ட் போச்சு. இதுக்கு when வருமா while வருமா அப்படின்னு கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. Thank you.